ஓசூரில் தனியார் நிறுவன ஊழியருக்கு சிறந்த வாடிக்கையாளருக்கான பம்பர் பரிசாக சொகுசு கார் வழங்கிய ஜோஸ் அலுக்காஸ் நிறுவனம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் செயல்பட்டு வரும் ஜோஸ் அலுக்காஸ் என்னும் தனியாருக்கு சொந்தமான தங்கம் வெள்ளி நகைகள் விற்பனை மையத்தில் ஓசூரை சேர்ந்த அசோக் லேலண்ட் தனியார் நிறுவனத்தில் மேலாளராக பணிபுரியும் பாலமுருகன் என்பவருக்கு பம்பர் பரிசாக கார் வழங்கப்பட்டது. ஜோஸ் அலுக்காஸ் நகை விற்பனை மையம் துவங்கி அதன் அறுபதாவது ஆண்டை கொண்டாடி வருகிறது. ஓசூர் கிளை துவங்கி பதிமூணு ஆண்டுகளான இந்த நிலையில் இங்கு பல ஆயிரக்கணக்கான வாடிக்கையாளர்கள் ஆதரவளித்து வருகின்றார்கள். தொடர்ந்து பனிரெண்டு ஆண்டுகளாக இதே விற்பனை மையத்தில் ஓசூரை சேர்ந்த பாலமுருகன் குடும்பத்தினர் தங்கம் வெள்ளி உள்ளிட்ட நகைகளை வாங்கி வருகின்றனர். இந்த நிலையில் அறுபதாவது ஆண்டை கொண்டாடும் ஜோஸ் அலுக்காஸ் நிறுவனம் சார்பில் பல்வேறு கவர்ச்சி திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு அதில் குறிப்பிட்ட வாடிக்கையாளர்கள் போட்டிகளின் வாயிலாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அவர்களுக்கு பரிசு வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் ஓசூரை சேர்ந்த பாலமுருகன் என்பவருக்கு சிறந்த வாடிக்கையாளருக்கான பம்பர் பரிசாக எம்ஜி நிறுவன சொகுசு கார் வழங்கப்பட்டது. இதற்கான நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஜோஸ் அலுக்காஸ் நிர்வாக இயக்குனர் பவுல் ஜோஸ் அலுக்காஸ் பாலமுருகனுக்கு சொகுசு காருக்கான சாவியை வழங்கி பாராட்டினார். முன்னதாக குத்துவிளக்கேற்றி கேக்கு வெட்டி துவங்கிய இந்த நிகழ்ச்சியில் நிறுவனத்திற்கு ஆதரவளித்து வரும் வாடிக்கையாளர்களுக்கு சேவையை பாராட்டி பேசினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.